எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மங்களூர் ஸ்டைல் போளி பார்க்க போகிறோம். இது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு எண்ணெய் சேர்க்காம நம்ம செய்கிறது, பருப்பு வச்சு செய்ய போகிறோம். கேரளாவில் கூட இதே மெத்தடில் தான் செய்வாங்க. இது சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி தொண்டைக்குள்ளே இறங்கும். அவ்வளோ சாஃப்டாக டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய விதமான போலி ரெசிபீஸ்லாம் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். Pooran poli கூட செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மங்களூர் ஸ்டைல் போலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் போலி செஞ்சு பார்க்கலாம். மங்களூர் போலி செய்கிறதுக்கு மேல் மாவு தயாரிக்க ஒரு பேசனில் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையும் கால் டீஸ்பூன் அளவுக்கும் உப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரையை விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் செய்கிறப்ப சர்க்கரை சேர்க்குறப்ப மேல் மாவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுத்துக்க போகிறேனோ அதே கப்பால் நான் ஒன்றரை கப்பு காமிக்கிறேன். இப்போ இந்த கப்பால் தான் நான் கடலைப்பருப்பு பூரணம் செய்கிறதுக்கு எடுத்துக்க போகிறேன். ஒன்றரை கப்பு வெறும் மைதா மாவு தான், வேறு எதுவும் சேர்த்துக்க வேணாம், ரவையெல்லாம் சேர்த்துக்க வேண்டாம். நல்லா முதல்ல அந்த கீழே கொஞ்சம் தண்ணி விட்டுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் பிசைஞ்சிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் எவ்வளோ பாக்கி இருக்குன்றதையும் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். முக்கியமாக நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும். இந்த போலியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படின்னா இந்த மாவு பிசைகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு மைதா மாவில் நல்லா அந்த எலாஸ்டிக் தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ ஓரளவுக்கு இலகலாக பிசைஞ்சாதான் நமக்கு அழகாக பூரணம் வெளியே வராமல் இந்த போலி தட்ட முடியும். இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குது பார்த்தீங்களா. கால் கப்பு தண்ணி பாக்கி இருக்குது. அப்போ ஒன்றரை கப்பு நம்ம மாவு எடுத்தால் முக்கால் கப்பு தண்ணி. இந்த அளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் விடலாம், இல்லை நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் ரைஸ் பிரான் ஆயில் எப்போதும் பொரிக்கிறதுக்கெலாம் எடுத்துப்பேன், அந்த எண்ணெயை எடுத்துக்கிறேன். சில பேருக்கு இந்த நல்லெண்ணெய்லாம் சேர்த்தா அந்த ஸ்மெல் பிடிக்காது, அதனால் இந்த ரைஸ் பிரான் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அந்த எண்ணெயை விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் மூணு மணி நேரம் குறைச்சல் இல்லாமல் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாவு ஊறின்னு இருக்க டைமில் எந்த கப்பில் நான் மைதா மாவு அளந்தேனோ அதே கப்பால் நல்லா ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிடலாம் ஒரு முறை. இப்போ எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் நாலு கப்பு தண்ணி ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கேன். உங்களுக்கு பாத்திரம்லாம் ரொம்ப செலவாகாமல் ஒரே பாத்திரத்துலேயே பூரணம் கிளறதை காமிக்கிறேன் பாருங்கள். நாலு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம அந்த அலம்பி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் நான் மேல் மாவில் மஞ்சள் பொடி சேர்க்காததுனால இந்த பருப்பில் சேர்த்துக்கிறேன். மேல் மாவில் இந்த மங்களூர் போலினா மஞ்சள் பொடி சேர்க்கக்கூடாது, ஒயிட்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிறப்ப நம்ம அந்த கடலைப்பருப்பு போட்டோம். உடனே லிட்டு போட்டு நீங்கள் மூடிட்டிங்கன்னா அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கசடு மாதிரி இருக்கும். அதனால் உடனே லிட்டு போட்டு மூடி வெயிட் போடாமல் நம்ம இந்த ஓப்பன் குக்கிங்கில் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த நுரத்தன்மை முழுக்க மேலே வரும் பார்த்தீங்களா? அதை மெதுவாக கரண்டியால் எடுத்துடணும். இதுக்கப்புறம் தான் நீங்கள் லிட்டு போட்டு ஒரே ஒரு விசில் வெயிட் போட்டுட்டு விடணும். ரொம்ப ஈஸியாக வெந்துடும். ஓப்பன் குக்கிங்கில் நிறைய பேர் வேக வைப்பாங்க, ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் ரொம்ப ஈஸி மெத்தடில் குறைச்சலான நேரத்தில் இந்த பூரணம் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத இப்போ காமிச்சிட்ருக்கேன். லிட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஒன்றை போட்டுட்டு அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மேலே குக்கர் மேலே லிட்டு போட்டு மூடிட்டு உடனே வெயிட் போடக்கூடாது. சிம் ஃப்ளேமில் இருந்தாலும் அந்த ஸ்டீம் நல்லா மேலே வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டோம்னா நல்லா உள்ளுக்குள்ளே கடலைப்பருப்பு சரியான அளவில் வெந்திருக்கும். ஒரு விசில் விட்டோடனே நான் அடுப்பை நிறுத்திடுறேன். கேஸ் ரிலீஸ் ஆன உடனே நம்ம லிட் எடுத்துடணும். கொஞ்சம் கூட மேலே பாருங்கள், அந்த கடலைப்பருப்போடைய அந்த கஞ்சி தன்மைலாம் வெளியே வரல பார்த்தீங்களா? இப்போ உடனே எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அப்படியே மாவு மாதிரி இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா ஓப்பன் குக்கிங்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இது ரொம்பவே கரெக்டாக இருக்குது. லிட்டுடைய உள்பக்கம் கூட பாருங்கள், இந்த கரண்டி போட்டதுனால நமக்கு அந்த கஞ்சியெல்லாம் வெளியே வராமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுடுத்து வேலை. இப்போ சூடாக இருக்கிறப்பே கடலைப்பருப்பு அந்த மேல் இருக்கிற கஞ்சியை நம்ம வடிகட்டிடலாம். தனியாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்பு சூடாக இருக்கிறப்பே அடுத்தது ஒரு கப்புக்கு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த ஸ்பூனு உள்ளே இருந்தது பார்த்திங்களா, அதையும் ஞாபகமாக முதல்ல எடுத்து வெளியே வச்சுடலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒரு கப்பு சுகர். நீங்கள் வெல்லம் சேர்த்து சேர்க்குறதா இருந்தால், அதுவும் நான் கோதுமாவில் இதே மாதிரி கடலைப்பருப்பில் வெல்லம் சேர்த்து பூரன் போலி எப்படி செய்யலான்னு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு அது மாதிரி செய்யுங்க. இது மங்களூர் போலி அப்படின்னா ஆத்தென்டிக்காக இப்படி தான் செய்வாங்க. கடலைப்பருப்பில் அது அது சூடாக இருக்கிறப்பயே, சுட சுட இருக்கிறப்ப இதெல்லாம் ப்ராசஸ் உடனே உடனே செஞ்சிடணும். ஒரு கப்பு அந்த சர்க்கரை சேர்த்தோடனே நல்லா இலகி கொடுக்கும். பத்தே நிமிஷத்தில் நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். இந்த கஞ்சியை கொட்ட வேண்டாம், இந்த ரசம் சாம்பார் செய்கிறதுக்கு. இல்லைன்னா ஒரு நாட்டு சர்க்கரை போட்டு பாயசம் மாதிரி குடிச்சுடலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி கொஞ்சம் சேர்ந்துண்டா மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் ரொம்ப கொஞ்சமாக ஜாதிக்காய் அப்படி துருவி போட்டுடலாம். நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இலகலாக இருக்குது. இது பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை நிறுத்திட்டு உடனே சூடாக இருக்க போய் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். பல்ஸ் மோடில் ஜஸ்ட்டு அஞ்சுலேருந்து பத்து செகண்டு விட்டு விட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மாவு மாதிரி ஆகிடும். பார்த்தீங்களா, சூடாக இருந்ததா நம்ம மிக்சியில் போட்டால் வீணாக போயிடுமோன்னு நினைக்காதீங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்ட் தான் நம்ம அரைச்சிருக்கோம் மொத்தமே டைம். அதனால் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, மிக்சி ஜாரோ மிக்சி வீணாக போகாது. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு ஆக்சுவலாக பூரணம் கிளறி முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த பருப்பு பூரணம் ஒரு மூணு நாலு நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ஸ்டெப்பை சொல்கிறேன். திரும்பவும் அதே அந்த ப்ரெஷர் பேன்லேயே இந்த அரைச்சின்னு வந்த அந்த சர்க்கரையோடு சேர்த்து அந்த கடலைப்பருப்பு பூரணத்தை ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னா இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு பூரணம் அப்படிங்கிறது சாதாரணமாகவே ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க முடியாது. கேரளாவில் பார்த்திங்கன்னா இதே மெத்தடில் செஞ்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய உங்களுக்கு பார்சல் அனுப்புகிறாங்க. ஒரு வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அது எந்த ஊர் எந்த இடம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி மெத்தடில் தான் பருப்பு பூரணம் செஞ்சு அனுப்புகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிளறிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுட்டேன். மேல் மாவு மூணு மணி நேரம் ஊறினப்புறம் இந்த போலி எப்படி தட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மேல் மாவு மூணு மணி நேரம் ஊறிருக்கு. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறமும் திரும்பவும் அந்த எண்ணெய் கூடவே நல்லா நம்ம பிசையணும். அந்த எலாஸ்டிக் தன்மை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெகிழ்வு தன்மை இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் போலி. இப்போ பாருங்கள், இந்த கையில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப குறைச்சலாக சின்ன சின்னதாக உள்ளங்கை அளவுக்கு தான் உங்களுக்கு போலியே வேணும்னா ரொம்ப குறைச்சலாக மாவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு விதமான சைஸில் இப்போ மாவை நான் பிரித்து எடுத்துக்க போகிறேன். சின்ன சின்ன ரவுண்டாகவும் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மாவும், மடித்து எடுக்கிற மாதிரி போலி எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய மாவு, இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். அதே போலவே பூரணமும் இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெருசாக மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா ரவுண்டாக தட்டி மடித்து எடுப்பேன் போலியை. மேல் மாவு எப்படி ரெண்டு விதமான சைஸில் உருட்டி வச்சுருக்கணும், அதே மாதிரி இந்த கடலைப்பருப்பு பூரணத்தையும் ரெண்டு விதமான சைஸில் உருண்டையாக பிடிச்சி வச்சுக்க போகிறேன். நாலு நாலு எட்டு உருண்டை நான் ரெண்டு விதமாக பிடிச்சி வச்சுருக்கேன். அடுத்தது போலி தட்டுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ரெடி பண்ணிக்கணும்னா, இப்போ ஸ்டவ்வில் தவா போட்டுக்கோங்க. அது இரும்பு கல்லோ நான்ஸ்டிக்கோ ஏதோ ஒன்று ஒரு பேப்பர் மேடையில் போட்டுண்டு மைதா மாவு நிறைய எடுத்து வச்சுருக்கேன் ட்ரையாக. அப்புறம் பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்ச அந்த உருண்டையில் பெரிய உருண்டையை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் அந்த மைதா மாவில் எப்படி அந்த மாவை டிப் பண்ணுறேன்னு பாருங்கள். கீழ்ப்பகுதியை நல்லா மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கையில் ஒட்டாது பின்பக்கம். இந்த பூரணத்தை உள்ளே வச்சுட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படி குவிச்சுட்டே வரணும். நல்லா கவனிச்சுக்கோங்க நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு. கொஞ்சம் உங்களுக்கு பிசுக்கு ஏறினா கூட உடனே நீங்கள் இந்த மைதா மாவை கையில் டிப் பண்ணிக்கோங்க. அப்போ கையில் ஒட்டாது. இந்த மாதிரி குவிச்சுன்னு வந்தப்புறம் மேலே இருக்கிற எக்ஸஸ் மாவை எடுத்துகிட்டு நல்லா ரவுண்டாக பால் மாதிரி பண்ணிக்கோங்க. திரும்பவும் மைதா மாவை நல்லா மேலே டஸ்டிங் பண்ணிக்கோங்க. இந்த அப்பளம் இடுற அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லேசாக தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். உங்களுக்கு அந்த மாதிரி அப்பளம் குழவியில் அந்த கட்டையில் உங்களுக்கு மேல் மாவோ பூரணமோ ஒட்டுறதா இருந்தால் உடனே நீங்கள் திரும்பவும் மைதா மாவை நல்லா டஸ்டிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். முக்கியமாக நல்லா மெல்லிசாக வரும். கீழேயும் உங்களுக்கு அந்த அப்பளம் இடுற அந்த கட்டையிலையும் உங்களுக்கு பூரணம் ஒட்டக்கூடாது. அதனால் கீழ் பக்கத்துலேயும் நிறைய மாவு இருக்கணும், மேல் பகுதியிலும் நிறைய மாவு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி மெல்லிசாக இழுக்கவும் வரும். அதே சமயத்தில் இந்த அப்பளம் கட்டையிலேருந்து உங்களுக்கு இந்த போலி அழகாக எடுக்க வரும். ஏன்னா நம்ம இலையிலையோ பிளாஸ்டிக் ஷீட்லேயோ தட்டல, சாதாரணமாக ஒரு சப்பாத்தி எப்படி போடுறோமோ அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். அதனால் முக்கியமாக இந்த ஒரு ஒரு ஸ்டெப்பையும் கவனிச்சுக்கோங்க. நிறைய மாவை மேலே டஸ்டிங் பண்ணிகிட்டே இருக்கணும்.
பாருங்கள், இப்போ எடுத்து இந்த தோசைக்கல்லில் போட்டாச்சு. சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு நிதானமாக வேக வைக்கணும். இது மேலே ஆயிலோ நெய்யோ ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக தேர்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ். ஒருத்தர் யாராவது இந்த மாதிரி போலி தட்டுறதுக்கும் ஒருத்தர் சுட்டு எடுக்கிறதுக்கும் இருந்தால் வேலை ரொம்ப சுலபமாக முடியும். நிறைய போலி தட்டலாம் தாராளமாக. ரெண்டு பேர் இருந்தால் இந்த பூரணம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா ரெண்டு பேர் இருந்தால் நிறைய செய்யலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் லைட் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்து மடித்து வச்சுருக்கேன். நம்ம ஒவ்வொரு போலியும் செஞ்சதுக்கப்புறமும் அது இரும்பு தவாவோ நான்ஸ்டிக்கோ எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல கிச்சன் கிளாத் வச்சு நீட்டாக தொடச்சிடணும். அப்புறம் தான் நம்ம அடுத்த போலியை அது மேலே இட்டு சுட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டாவது முறையும் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அஞ்சு விரலை மேல் மாவில் வச்சுட்டு கீழ்ப்பகுதியை நான் நிறைய மைதா மாவை டஸ்டிங் பண்ணுறேன். அந்த பூரண உருண்டையை நடுவில் உள்ளங்கையில் அந்த மாவுக்குள்ளே வச்சாச்சு. திரும்பவும் மைதா மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்படியே மெதுவாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா ரொம்ப சுலபமாக அந்த மேலே மைதா மாவு கோட்டிங் ஆகும். என்னுடைய அஞ்சு விரலையும் வலது கையில் எப்படி நான் அதை குவிச்சு கொண்டு வரேன்னு பாருங்கள். நல்லா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு மிஸ்டேக் வராது. இந்த மாதிரி குவிச்சு வந்தப்புறம் மேல் மாவு அதிகமாக இருந்தால் எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் மைதா மாவில் டஸ்டிங் பண்ணுங்கள். அப்பளம் அந்த இடுற அந்த கட்டையில் நிறைய மாவு தூவிக்கோங்க. மேலேயும் மாவு தூவிக்கணும், கீழேயும் மாவு தூவிக்கணும். இப்போ இதை வந்து பாருங்கள், எவ்வளோ வேணுமோ மெல்லிசாக கொண்டு வரலாம். எனக்கு வந்து சின்னதாகவே செய்ய தெரியாது. எப்போதுமே எனக்கு பெருசு பெருசாக செஞ்சு தான் பழக்கம். நான் சின்ன உருண்டை தான் எடுத்தேன். ஆனால் அதுவே எங்களுக்கு எவ்வளோ பெருசாக வருது பார்த்தீங்களா? ரொம்ப குட்டியாக மாவு எடுத்துக்கணும். அந்த கேட்ரிங்கில் இருக்கிறவங்க எப்படி தான் செய்கிறாங்கன்னு எனக்கே தெரில. அவ்வளோ சின்ன சின்னதாக செஞ்சுருப்பாங்க. நல்லா மெல்லிசாக கொஞ்சம் கூட பூரணம் வெளியே வராமல் தேய்ச்சாச்சு. கையிலையும் கொஞ்சம் மாவை டஸ்டிங் பண்ணியிருக்கேன். இந்த அப்பளம் இந்த தட்டில் இருந்து அப்படியே மெதுவாக சாய்ச்சிட்டோம்னா எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். எல்லா போலியும் இதே மாதிரி தான். ஒன்று கூட உங்களுக்கு மிஸ்டேக் வராது, பூரணம் வெளியே வராது. திருப்பி போடுறப்ப ரொம்ப நிதானமாக மெதுவாக திருப்பி போடணும். ஆக்சுவலாக கர்நாடகாவில் இதுக்குன்னு ஒரு குச்சி மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக திருப்புவாங்க, அதுலேயே எடுப்பாங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லையா, அதனால் ரொம்ப நம்ம பார்த்து தான் இதை ஹேண்டில் பண்ணணும். பாருங்கள், இதை ஒன்று ரவுண்டாக எடுத்திருக்கேன், மற்றதெல்லாம் மடித்து எடுத்திருக்கேன். எவ்வளோ உப்பலாக வருது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏன் நம்ம ஊரில் ஐஸ் போலின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சாப்பிட்றப்ப அப்படியே ஐஸ்கிரீம் எப்படி கரையுதோ தொண்டைக்குள்ளே அந்த மாதிரி கரையும். இந்த மாதிரி மேல் மாவு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றோட ஒன்று போலி ஒட்டாது. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மூணு நாலு நாள் வரைக்கும் தாராளமாக வெளியே வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னுமே தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ நான் செஞ்சு காமிக்கிற சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு போலி வரும். ரொம்ப சின்ன சின்னதாக நீங்கள் போட்டிங்கன்னா, இப்போ நான் எடுத்து பூரணம் செஞ்சு காமிச்சதில் கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு போலி குட்டி குட்டியாக தட்டினா தட்டலாம். அதனால் போலி வந்து எப்போதுமே அடிக்கடி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பூரணம் வச்சு எல்லாருக்குமே மிஸ்டேக் இல்லாமல் வரும். இப்போ எல்லா போலியும் செஞ்சாச்சு. நான் ஒரு எட்டு போலி இப்போ செஞ்சுருக்கேன். கையில் இந்த போலி எடுத்திங்கன்னா அப்படியே டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும். கார்னரில் எங்கேயுமே இந்த மைதா மாவு வந்து ஹார்டாகவே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த உடனே உங்கள் வீட்டில் ஏதாவது பூஜை பண்டிகை நாட்களில் இல்லை விசேஷ நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி போலி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம். போலி செய்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் அந்த காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். கர்நாடகாலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெய் விட்டு இல்லைன்னா வெறுமனே பால் சேர்த்து சாப்பிடுவாங்க. கேரளாவில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி போலி செஞ்சுட்டு பால் பாயசம், அடப்பிரதமன் அதை மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. நான் ரீசெண்டாக ரவா பூரி பாயசம் செஞ்சு காமிச்சேன். அந்த ரவா பூரியில் இருந்த அந்த பூரியை வச்சுருந்தான் இந்த பாயசம் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி டிப் பண்ணி பாயசத்தோடையும் சாப்பிட்லாம். இல்லைன்னா போலி மேலே அந்த பாயசத்தை அப்படியே மேலே போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தோன்னே செய்ய தான் தோணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு டெம்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.